சுகமே சூழ்க. வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன், பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு டெம்பிள் vlog. Veerapuram அப்படின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சென்னையில் இருக்கிற ஆவடி இந்த ஊர் பக்கத்தில் தான் வீராபுரம் அப்படின்ற இடம் வந்து இருக்குது. இந்த வீராபுரம்ல தான் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதபாணி முருகர் கோவிலும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான கோவில் இது. இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து முருகர் ஆர்மியோட போயிருந்தோம். ஸோ ஃபோட்டோஸில் இந்த வீடியோவில் எல்லாமே இருக்கும், நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு மாதமுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முருகர் ஆர்மி அப்படின்னு ஒரு குரூப் வந்து வச்சுருக்கோம். அந்த முருகர் ஆர்மியில் வந்து ஒரு ஒரு மாதமுமே ஒரு ஒரு முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். அதில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வீராபுரம்ல இருக்கிற தண்டாயுதபாணி முருகர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ இந்த கோயில் சொன்னது போல் ரொம்ப அழகான கோவில். சுவாமியோட தரிசனமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபடை வீடு முருகருமே வந்து மூலஸ்தானத்தை சுற்றி வந்து அமைச்சிருக்காங்க. கண்கொள்ளா காட்சியாக வந்து இருக்கு. முருகர் தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிவன், ஆஞ்சநேயர், விநாயகர், அகத்தியர், அருணகிரிநாதர், மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி, வாராகி அம்மன், இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாமிகளுடைய சின்ன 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 கோவில்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு கேம்பஸ்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நல்ல மிகப்பெரிய கோவில். இதுக்குள்ள ஒரு ஒரு சுவாமிக்குமே
தனித்தனி சன்னதி உண்டு.
இந்த இடத்துல வந்து தனியாவே வந்து மயிலெல்லாம் அவங்க ரொம்ப அழகா வந்து வச்சிருக்காங்க. மயில் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆண் மயில், ரெண்டு பெண் மயில், அதுக்கப்புறம் சேவல் எல்லாமே இருந்தது. ரொம்ப நல்லா வந்து அழகா இருந்தது. ஓகே, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு வந்து என்னன்றது வந்து இப்போ வந்து பார்ப்போம் இந்த வீடியோல டீட்டெயில்டா. ஓம் ஸ்ரீ முருகன் துணை. அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் வீராபுரம் ஸ்தல வரலாறு. திருவள்ளூர் மாவட்டம் சென்னை ஆவடி வீராபுரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி என்கின்ற ஆலயம் கிராம வாசத்தில் தெய்வாம்சம் பொருந்திட 48 படிகள் ஒரு மண்டலம் உயரம் கொண்ட சக்தி வாய்ந்த ஆறுபடை முருகர் ஒரு சேர அமையப்பெற்ற சித்தர்களால் அமைக்கப்பெற்ற செயற்கை மலைக்கோவிலாக திகழ்கிறது. இத்திருக்கோவிலை அருட்சித்தர் தவஞானி ஸ்ரீலஸ்ரீ பாலதண்டாயுதபாணி மௌனகுரு சுவாமிகளால் 1969ஆம் ஆண்டு இக்கோவிலின் ஸ்தல விருட்சமான மாமரத்தடியில் தியானத்தில் அமர்ந்து தவம் மேற்கொண்டு சித்தி பெற்றார்.
சுவாமிக்கு ஸ்ரீ முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுத்து இவ்விடத்தில் ஆலயம் கட்டுமாறு சுவாமிக்கு கட்டளையிட்டார். இவ்விடத்தில் முன்பொரு காலத்தில் மாம்பழனி என்று வழங்கப்பட்டதாக ஸ்தலமாக இருந்ததாகவும் திருப்புகழ் அருளிய அருணகிரிநாதர் சிறுவாபுரி என்னும் புகழ்பெற்ற ஸ்தல யாத்திரை மேற்கொண்ட பொழுது இந்த ஸ்தலம் மாப்பழனி முருகப்பெருமானை வீராபுருவருக்கோவே பழனியுள் வேலா என பாடி உள்ளதை சுவாமி அவர்கள் சூட்சுமமாய் உணர்ந்தார். இந்த கிராமத்தை சேர்ந்த ஆடு மாடுகளை மேய்த்து வந்த கிராமவாசிகளுக்கு இங்கு ஒரு முருகன் கோவில் கட்ட வேண்டும் என்று சுவாமி தெரிவித்தார். எனவே முதன் முதலில் ஒரு சிறிய உண்டி கோவிலும் தண்டாயுதபாணி சுவாமி முருகன் சிலையும் அதற்கு முன்பாக ஒரு கீற்று கொட்டகையும் சுவாமி தங்குவதற்கு ஒரு சிறு குடிலும் அமைத்து கொடுத்தனர். இவர் எப்பொழுதும் கோவணம் தரித்து ஒருவேளை இரவு மட்டும் கிராமத்தில் அன்னம் பிச்சை பெற்று ஜீவித்து வாழ்ந்து வந்தார். மிகவும் எளிமையாக இருந்து பூஜைகளை மேற்கொண்டார். எனவே இக்கோவிலை சாமியார் கோவில் என சாமியார் குடி என்றும் கிராமவாசிகள் அழைக்கலாயினர். அதன்பின் மாமரத்தின் அருகே 15 அடி ஆழம் கொண்ட குகை ஆசிரமம் அமைத்து சுவாமி நிஷ்டையில் அமர்ந்து மாதம் ஒரு முறை மட்டுமே அமாவாசை என்று பக்தர்களுக்கு ஆசி கூறி மறுபடியும் நிஷ்டையில் அமர்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தபடியால் இவரை மௌனகுரு சுவாமி என பக்தர்கள் அழைத்தனர். மேலும் நான் எனது என்கின்ற அகந்தை வார்த்தைகளை தவிர்த்து தன்னை இவன் என்று கூறுவார். தாம் பெற்ற ஞானத்தையும் பக்தி மார்க்கத்தையும் வரும் பக்தர்களுக்கு உபதேசித்தார். எனவே சுவாமிகள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டையும் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதையும் பிரதானமாக கொண்டு செயல்பட்டு வந்ததால் சிறந்த கர்மவினை தீர்க்கும் ஞானியாக திகழ்ந்தார். சென்னையை சேர்ந்த உக்கம் சந்த் என்கின்ற பக்தர் ஒருவர் தன் கடையில் வேலை பார்த்து வந்த சிறுவனுக்கு வாய் பேசாமல் போனது. அவர்கள் எவ்வளவு முயன்றும் பலன் கிடைக்கவில்லை. பிறகு சுவாமியை பற்றி கேள்வியுற்று சுவாமியை அணுகிய போது நம் மௌனகுரு சுவாமி அவர்கள் 6 வாரம் செவ்வாய்தோறும் கோவிலை சுற்றி வாருங்கள் என்று கூறினார். பக்தரும் அவ்வாறே செய்தார். பிறகு சுவாமிகள் விபூதியும் தீர்த்தமும் கொடுத்து சிறுவனை முருகா என்று 3 முறை சொல்லப்பா என கூற அச்சிறுவன் 3 முறை முருகா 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 என்று அழைத்த பிறகு நன்றாக பேசினான். அதை கண்டு வியப்படைந்த பக்தரும் கிராமவாசிகளும் மௌனகுரு சுவாமியுடன் சேர்ந்து பேசி ஒரு சிறிய முருகன் ஆலயம் அமைத்து அந்த பக்தர் சில ஆண்டுகள் இங்கேயே தங்கியிருந்து தொண்டும் புரிந்துள்ளார் என்பது உண்மை. அதன் பிறகு மௌனகுரு சுவாமிகள் செங்குன்றம் அருகே உள்ள அலமாதிக்கு சென்று ஸ்ரீ அலர்மதீஸ்வரர் ஆலயம் உடனுறை தாய் மங்களாம்பிகை ஆலயம் அமைத்து மக்கள் வழிபட வழிவகுத்து சில ஆண்டுகள் தங்கி இறை தொண்டு செய்யலானார். இதற்கு முன்பாக தன்னுடைய இள வயதில் தாய் தந்தையை இழந்த வாழ்க்கையில் விரக்தி அடைந்த சுவாமிகள் காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு கரை புரண்டு ஓடும் புனிதமான கங்கையில் இறைவனடி சேர்ந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்துடன் கங்கையில் குதித்து விட்டார். கரை புரண்டு ஓடும் புனிதமான கங்கையில் இறைவனடி சேர்ந்துவிட வேண்டும் என்று எண்ணினார் அல்லவா? வெள்ளத்தில் அடித்துச் சென்ற போது இவருக்கு தன் காதுகளில், அடே பாதகா, நீ செய்ய வேண்டிய அநேக தெய்வ காரியங்கள் இருக்க இப்படி கோழையைப் போல் செய்யலாமா என்று தன் காதுகளில் அசரீரி குரல் கேட்டதாம். சற்று நேரத்தில் இரண்டு நபர்கள் தூக்கிச் சென்று கரை சேர்ப்பதை உணர்ந்தார். மேலும் அவருக்கு பிடித்தமான இட்லி வடகறி உணவை மங்களம் பொருந்திய தாய் ஒருவர் கொடுத்து தமிழில் பேசி ஆறுதல் கூறி மறைந்ததையும் உணர்ந்தார். பிறகு தெளிவு பெற்று காசியிலிருந்து புறப்பட்ட சுவாமிகள் மேற்கு வங்காளம் மிதனாப்பூர் சென்று அங்கு தங்கியிருந்து சிதலமடைந்த ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்துவிட்டு மீண்டும் இவ்விடம் வருகை புரிந்து மாமரத்தடியில் அமர்ந்தார். அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமியை இத்திருக்கோவிலில் அமைத்தார். பிறகு சுற்றுப்புறம் உள்ள கிராமங்கள் பல திருக்கோவில்களை அமைத்துவிட்டு இறுதியாக மீண்டும் இத்தலத்திற்கே வருகை புரிந்து 50 ஆண்டுகள் பழமையடைந்த கோவிலை அகற்றிவிட்டு 28ஆம் 29ஆம் ஆண்டு ஆலயத்தை கட்டி முடிக்கும் வரை வெளியேறுவதில்லை என்ற உறுதியுடன் ஆலயத்தை விட்டு வெளியே செல்லாமல் ஒரே வருடத்தில் 48 படிகளும் 54 அடி உயர கோபுரம் மற்றும் கொடிமரமும் 5 அடி உயரமுள்ள தண்டாயுதபாணி சுவாமி மூலவரும் அறுபடை முருகன் ஒரு சேர அமையப்பெற்ற சக்தி வாய்ந்த இம்மலைக்கோவிலை தம் கரங்களால் ஸ்தாபித்து கும்பாபிஷேகம் முடித்தார். மீண்டும் 2010ஆம் ஆண்டு இவ்வாலயத்தின் முன்பாக பெரிய மண்டபம் அமைத்து அதில் ஸ்ரீ மகேஸ்வரர் உடனுரை மகேஸ்வரியையும் முன்பாக நந்தீஸ்வரரையும் ஐயப்பனையும் இவருடைய கரங்களால் ஸ்தாபிதம் செய்தார். ஸோ இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. இப்போ நான் சொன்னது வந்து அங்கேயே வந்து போர்டில் வந்து இந்த கோவிலோட ஸ்தல வரலாறுன்னு போட்டிருக்கிறது. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மௌனகுரு சுவாமியாரோட தியான மண்டபம் வந்து இருக்கு. ரொம்ப நல்ல அழகான வந்து ஒரு இடமா இருக்கு. ஸ்தல விருட்சமும் வந்து இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா தான் வந்து ஸ்தல விருட்சம் நான் இப்போ சொன்னது போல மாமரம் இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது வைப்ரேஷன் அந்த இடத்துல. அதை தள்ளி வந்தோம்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் இருக்கிற இடம்னு சொல்லியிருந்தேன். தென் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே வந்து மௌனகுருவோட தியான மண்டபம் வந்து இருக்குது. ஸோ 12 காலையில் போகிறீங்கன்னா 12 மணிக்குள்ள, அதாவது 12 மணிக்கு வந்து அங்கே நட சாத்திடுவாங்க. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்கன்னா எல்லாமே எல்லா சுவாமியும் தரிசிச்சுட்டு நீங்கள் தியான மண்டபத்துலேயும் இருக்கலாம். அதே மாதிரி தியான மண்டபத்துக்குள்ளேயும் நீங்கள் தியானம் செய்யலாம். வெளியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மரம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது வைப்ரேஷன் அங்கேயுமே. ஸோ அங்கேயும் நீங்கள் தியானம் செய்யலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரச மரத்தடை பிள்ளையாரும் வச்சுருக்காங்க, நாகவல்லி அம்மன். ரொம்ப நல்லா வந்து இயற்கை சூழலோட பொல்யூஷன் இல்லாமல் நல்லா சுத்தமாக ரொம்ப நல்லா வந்து இருக்கு இந்த கோவில். அதே மாதிரி மயில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயில் வந்து முருகருடைய வேல், அங்கே இருக்கிறது வந்து சக்தி வேல் அப்படின்றது வந்து இருக்கு. அந்த ஃபோட்டோவுமே இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த முருகருக்கு முன்னாடி சக்தி வேலுக்கு முன்னாடி வந்து மயில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மயில் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மயில் கூட பார்த்தீங்கன்னா மயிலுக்கு கீழேயும் ஒரு பாம்பு இருக்கா மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. மயிலோட கழுத்துக்கிட்டேயுமே ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. மயிலோட கால்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்மளுடைய கால் எலும்பெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, கார்பல் மெட்டாகார்பல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த எலும்புகள் எல்லாம் கூட அவ்வளோ இதுவாக தத்ரூபமாக வந்து இருக்கு. காண வந்து கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு ஒரு சுவாமியுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் போய் பாருங்க. நான் சொல்கிறேன் இல்லையா, அதாவது நான் சொல்கிறத விட நீங்கள் இன்னும் நேரில் போகும்போது இது இன்னும் நல்லா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. கண்கள் வந்து பேசுது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் பார்க்கும்போது ஒரு கோவில் சிலை அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க, தெய்வமே அங்கே வந்து குடிக்கொண்டு நம்மளுக்கு அருள் புரியுற மாதிரி இருக்குது. மெடிடேஷன் ஹால்லையுமே நல்ல ஒரு வைப்ரேஷன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடம். கண்டிப்பாக வந்து இந்த கோவில் வந்து போங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எல்லாரும் சென்று முருகரோட அருள் வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்கட்டும். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா போற்றி. நன்றி நன்றி நன்றி.